கீர்த்திகா லட்டு பேசுறேன். ஸோ நான் இன்னைக்கு வந்து ரொம்ப காலமா வந்து I feel like நான் இங்க வந்தே ஆகணும் அப்படின்னு நினைச்ச
ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு சந்தோஷமா வந்திருக்கேன். எஸ், நான் வந்து
காஞ்சிபுரம்ல இருக்கிற ராஜகுபேரர்
டெம்பிளுக்கு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து என் வாழ்க்கையிலேயே வந்துட்டு I'm coming. இது வந்து எப்படி எனக்கு தெரிய வந்ததுன்னா, I'm coming through Instagram மூலியமா நிறைய பார்த்தேன்.
எனக்கு பார்க்கும் போது ஒரு ரிவ்யூஸ்ல வந்து பயங்கர ரஷ் இருக்குமோ,
ஸோ ஷூட் டேஸ் வந்து எனக்கு கரெக்டாக என்னைக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. இங்கே வீக் டேஸ் வீக்கெண்ட்ஸ் எப்படி இருக்கும்னு அதெல்லாம் தாண்டி எனக்கு நேற்று இருந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஃபீல், நாளைக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. And that too I have come along with my family.
உண்மையா கோவிலுக்குள்ள வந்த ஒரு
மொமெண்ட்ல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் you can feel எனக்கு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் அப்படி வந்துட்டே இருக்கு.
அந்த மாதிரி ஒரு சிவபெருமான் பக்தர்
குபேரரோட சேர்ந்து இருக்கிற ஒரு விஷயத்த பார்க்கும்போது அப்படியே கண் அந்த அளவுக்கு ராஜகுபேரர் அவ்வளவு அழகான ராஜ அலங்காரத்துல.
கொல்லா காட்சியா இருக்கும்.
வாழ்க்கையில எல்லாருமே ப்ராஸ்பெரிட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்காக தான் இங்க வரோம்.
ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம்
வந்த ஒரு மன அமைதி கிடைக்குது பாத்தீங்களா? இது வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட எக்ஸ்ட்ராடினரியா நமக்கு கிடைக்கிற ஒரு பிளெஸிங்ஸ்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அந்த ஃபீல் இருக்கு.